ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்புக்குரிய மாணவ மாணவிகள் மற்றும் வந்து எனது நண்பர்கள் மற்றும் ஏனையவர்களுக்கு மீண்டும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் வண்ணமாக மீண்டும் ஒரு வந்து ஸ்போக்கன் English கிளாஸில் நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற ஒரு மிக முக்கியமான வீடியோ, கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க வாங்க. ஓகே, இன்றைக்கு பாருங்க. அப்போ நம்ம இன்றைக்கு நம்ம நிறைய வார்த்தை நம்ம பேசக்குள்ள நிறைய சொல்லுவோம். நான் போக விரும்புகின்றேன், நான் சாப்பிட விரும்புகின்றேன், நான் இருக்க விரும்புகின்றேன், நான் உன்னோட தான் தங்க விரும்புகின்றேன், நான் உன்னோட தான் சாப்பிட விரும்புகின்றேன், நான் கொழும்புக்கு போக விரும்புகின்றேன், நான் படிக்க விரும்புகின்றேன், நான் படிப்பிக்க விரும்புகின்றேன். இப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம்லா. அப்படி பேசுவதை எப்படி ஆங்கிலத்தில் பேசுகிற, இன்றைக்கு அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கண்டினியூவாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் இந்த வீடியோ முத முதல்ல பார்க்குற அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் தந்து உதவுமாறு உங்களை கேட்டுக்கொள்வதோடு மீண்டும் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வாங்க வாங்க. சரியா? ஓகே, இப்போ பார்ப்போம். Would like to, இதுக்கு நம்ம பாவிக்கிற என்னன்னு சொன்னா பிள்ளை, would like to, இதைத்தான் நம்ம இன்றைக்கு வச்சு பேச போகிறோம். Would like to அப்படின்னு என்ன? விரும்புகிறேன். I would like to marry you. I would like to marry you. நான் உன்னை திருமணம் முடிக்க விரும்புகின்றேன். I would like to eat. நான் சாப்பிட விரும்புகின்றேன். I would like to run. நான் ஓட விரும்புகின்றேன். I would like to fight. நான் சண்டை பிடிக்க விரும்புகின்றேன். I would like to teach. நான் படிப்பிக்க விரும்புகின்றேன். இப்படி ஆங்கிலத்தில் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பேச விரும்புகின்றோம். அவை பேச எப்படி விரும்புகின்றோம்? நான் பேச விரும்புகின்றேன். இதில் ஆங்கிலத்தில் I would like to speak. எதில் பேச போகிற? By English language. கிளியரா? ஓகே, பார்ப்போம் வாங்க. நான் சாப்பிட விரும்புகின்றேன். முதல்ல நல்லா வச்சுக்கணும். நான் சாப்பிட விரும்புகின்றேன். அவன் போக விரும்புகின்றான். எனது நண்பன் பேச விரும்புகின்றான். அவள் உழைக்க விரும்புகின்றாள். கிளியரா பிள்ளைகள்? இதை எந்த ஃபார்முலா அடிப்படையில் செய்யறதுன்னு சொன்னா நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க பிள்ளைய. முதலாவது சப்ஜெக்டை போடுங்க. சப்ஜெக்ட்னு சொன்னா நமக்கு தெரியும், ஆங்கிலத்தில் இருக்கிற subject I, you, we, they, அடுத்த plural name. Plural நேம்னா பன்மை பேர்கள். He, she, It அடுத்து சிங்குலர் நேம். சிங்குலர் நேம் என்ன? ஒருமை பெயர்கள். ஓகே, இவ்வளவு தான் ஆங்கிலத்தில் இருக்கிற சப்ஜெக்ட். அடுத்து என்ன போடுவீங்க? Would like to. ரெண்டாவது என்ன போடணும்? Would like to. இதைத்தான் ரெண்டாவது போடணும். கிளியரா? முதலாவது சப்ஜெக்ட் போடுங்க, ரெண்டாவது would like to போடுங்க, மூணாவது verb one. Verb one சொன்னேன் நான் நிறைய தடவை சொல்லி பாரு. Verb one சொல்லி சாதாரணமாக நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற வேர்புகள், அதான் verb ஒன்னு சொல்லு. விளங்கிட்டா பிள்ளைகள்? இப்போ பாவம் பாருங்க, நான் சாப்பிட விரும்புகின்றேன். இங்க சப்ஜெக்ட் எது? நான். சப்ஜெக்ட் எது? நான். நானுக்கு என்ன சொல்றேன் இங்கிலீஷ்ல? ஐ. ஐயை போட்டீங்களா? பாருங்க, சப்ஜெக்டை போட்டுட்டு ஐ போட்டுட்டுனா ரெண்டாவது என்ன சொன்னீங்க நீங்க ஃபார்முலா படி? Would like to போடணும். கிளியரா? நல்லா கவனிங்க. அப்ப I would like to போட்டுட்டுனா பிள்ளைகள் பாருங்க, I would like to என்னத்துக்கு விரும்புறேன்? சாப்பிட. அப்ப சாப்பிட்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? ஈட். ஈட் போட்டேனா I would like to eat அப்படின்னா நான் சாப்பிட விரும்புகின்றேன். கிளியரா? ரெண்டாவது பாருங்க, அப்போ அவன் போக விரும்புகின்றான். போறதுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? கோ. Very good, excellent. என்ன சொல்ற இங்கிலீஷ்ல போறதுக்கு? கோ. அவனுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? He. மொதல் சப்ஜெக்ட் போட்டேன், ஹீயை போட்டேன். ரெண்டாவது என்ன போடணும்? Would like to. Would like to போட்டேன்னா பிள்ளைகள், he would like to go. அவன் போக விரும்புகின்றான். எங்க போக விரும்புகின்றான்? அதை நீங்க போட்டுக்கொள்ளுங்க பொருத்தமான இடத்தை. இப்ப பார்ப்போம். எனது நண்பன் பேச விரும்புகின்றான். யாரிடம் பேச போறான்? யாரோடையும் பேசுவான்ல. அப்ப எனது நண்பன் பேச விரும்புகின்றான். இங்க சப்ஜெக்ட் அது என்ன? எனது நண்பன். அப்ப எப்படி சொல்லுவோம்? My friend. My friend. எனது நண்பன், my friend. பேச விரும்புகின்றான். என்ன சொல்லுவோம்? அடுத்து என்ன பண்ணுவோம்? ரெண்டாவது would like to. Would like to talk. எனது நண்பன் பேச விரும்புகின்றான். மூணாவது கவனிங்க அப்போ, அவள் உழைக்க விரும்புகின்றாள். அவள் உழைக்க விரும்புகின்றாள். எப்படி சொல்லுவோம்? அவள் என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? She would like to. இங்கிலீஷ்ல உழைக்கிறதுக்கு என்ன சொல்ற? Earn. இங்கிலீஷ்ல உழைக்கிறதுக்கு என்ன சொல்ற? Earn. She would like to earn. அவள் உழைக்க விரும்புகின்றாள். கிளியரா பிள்ளைகள்? இது இப்போ ஆங்கிலம் பேச தெரியாண்டு இந்த வீடியோ பார்க்குற எந்த மாணவ மாணவிகளும் மற்றும் ஏனையவர்களும் சொல்ல மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்க தானே? ஓகே, பா.
இப்போ நான் இங்கே ஒரு சின்ன ஒரு விடயம் ஒன்று எழுதி வச்சுக்கேன். ஸோ ஒரு மூணு ப்ரீபொசிஷன் நான் எழுதி வச்சுக்கேன், நல்லா கவனிச்சுக்கணுங்க. ஒன்று, டு. இந்த டு நிறைய இடத்த பயன்படுத்தி நம்ம ப்ரீபொசிஷனை படிப்பிக்கக்குள்ள நான் கட்டாயம் போடுவேன். இந்த தரம் 6 தொடக்கம் 12 வரை எக்ஸாம், ஃபஸ்ட் டைம் எக்ஸாமுக்குரிய ஒரு கிளாஸ் ஒன்று நான் செய்ய இருக்கிறேன், ஃபைனல் எக்ஸாம் கிளாஸ் ஒன்று. இன்ஷா அல்லாஹ் அந்த கிளாஸில் நான் உங்களுக்கு என்னென்ன விடயத்தை எங்கெங்கே போடுறேன், என்னென்ன கேள்வி எந்தெந்த டேர்மில் வரும் என்ற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரியா? ஓகே, இப்போ வாணுங்க. அப்போ டு, டூ என்ன? இக்கு. கருத்து என்ன? இக்கு. அப்போ டூவை தொடர்ந்து டூ பயன்படுத்துறதுல, டூவை பயன்படுத்துறதுல நம்ம ஒரு இடம் மண்டிக்கு டூ ப்ளஸ் பிளேஸ், அதாவது டூவை இடத்துக்கு பயன்படுத்துகிறேன். இப்போ பாருங்க, டூ பொத்துவில். டூ பொத்துவில் என்னென்ன? பொத்துவிலுக்கு. டு கண்டி, கண்டிக்கு. டு கொழும்பு, கொழும்புக்கு. டு மார்க்கெட், மார்க்கெட்டுக்கு. டு அக்கரைப்பற்று, அக்கரைப்பற்றுக்கு. டு எஃப்னா, எஃப்னாக்கு. கிளியரா இல்லையே? ஓகே, அப்போ பார்ப்போம். அடுத்து ரெண்டாவது வாங்க, நியர். நியர் என்ன? அருகில், பக்கத்தில். அப்போ நியர் மீ, எனக்கு அருகில். நியர் you, உனக்கு அருகில். நியர் அஸ், எங்களுக்கு அருகில். Near with your sorry, near your father, உங்களோட வாப்பாக்கு, உங்களோட அப்பாவுக்கு அருகில். விளங்கா பிள்ளைகள்? சொல்றேன். வித் அப்படின்னா உடன். வித் என்ன கருத்து? உடன். பாருங்க, வித் you, உன்னுடன். வித் மீ, என்னுடன். வித் அஸ், எங்களுடன். வித் your father, உங்களோட அப்பாவுடன். வித் your mother, உங்களோட அம்மாவுடன். வித் your friend, உன்னுடைய நண்பனுடன். வித் your lover, உன்னுடைய காதலியுடன் அல்ல காதலனுடன். கிளியரா இல்லையா? ஓகே, இப்போ பார்ப்போம். இந்த மூணு ப்ரீபொசிஷனை வச்சு இந்த சென்டென்ஸை கொஞ்சம் நான் பெருசாக்கி சொல்றேன், கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க. இப்போ பார்ப்போமா? கொஞ்சம் பாருங்க. இப்போ பார்ப்போமா? I would like to eat. நான் சாப்பிட விரும்புகின்றேன். என்ன சாப்பிட விரும்புகின்றேன்? என்ன? ரைஸ். நான் அங்கே போடுறேன் பாருங்க. I would like to sorry, I would like to eat rice. நான் சோறு சாப்பிட விரும்புகின்றேன். இப்போ கேக்கு சாப்பிட விரும்புகின்றேன் எப்படி சொல்லுவீங்க? கேக்கு சாப்பிட விரும்புகிறேன். I would like to eat cake. விளங்குதா பிள்ளைகள்? நான் பிரியாணி சாப்பிட விரும்புகிறேன் எப்படி? I would like to eat biryani. கிளியரா? ஓகே. ரெண்டாவது, அவன் போக விரும்புகின்றான். எங்க போக விரும்புகின்றான்? ட்ரிப் போக விரும்பலாம். வேற அடுத்து வந்து என்ன? எஃப்னா போக விரும்பலாம். எங்க ஒன்றுக்கு பாப்போம். He would like to go to Colombo.
நான் சொன்னேன், ஒரு பிளேஸை சுட்டி காட்டும் போது கட்டாயம் டு போடணும். நீங்க ஒரு இடத்தை சுட்டி காட்டும் போது கட்டாயம் டு போடணும். கொழும்புக்கு. விளங்கிட்டா? அப்ப he would like to go to Colombo. அவன் கொழும்புக்கு போக விரும்புகின்றான். எனது நண்பன் பேச விரும்புகின்றான். எனது நண்பன் பேச விரும்புகின்றான். என்னத்தை பேச விரும்புகின்றான்? அல்லது யாருடன் பேச விரும்புகின்றான்? என்னுடன். அப்ப என்ன சொல்ல English ல? அதுக்கு நான் சொன்னது வித் மீ, உடனுக்கு சொல்றேன். My friend would like to talk with me. என்னுடைய நண்பன் என்னுடன் பேச விரும்புகின்றான். என்னுடைய நண்பன் உன்னுடன் பேச விரும்புகிறான். எப்படி சொல்லுவோம்? My friend would like to talk with you. கிளியரா இல்லையே? ஓகே. அவள் உழைக்க விரும்புகின்றாள். என்னத்தை உழைக்க விரும்புகின்றாள்? மணியை உழைக்க விரும்புகிறாள், காசு. என்ன? அப்ப எப்படி சொல்லுவோம்? She would like to earn money. கிளியரா? ஓகே. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் ஆங்கிலம் ஈஸியாக பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தரப்போறேன். கட்டாயம் அந்த ஹோம்ஒர்க்கை நீங்கள் செஞ்சு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போடுங்க. கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருமே ஸ்கிப் பண்ணாம வீடியோ கண்டினியூவாக பார்த்தா தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக விளங்கும் விஷயம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் ஒன்று தரட்டா பிள்ளைகள்? ஓகே, கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் உங்களுக்கு சில வேர்புகள் தரேன். அந்த வேர்பை வச்சு நீங்கள் என்ன செய்றீங்க சொன்னா, சென்டென்ஸை கிரியேட் பண்ணி நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும். கிளியரா மக்கள்? ஓகே, பார்ப்போமா இப்போ என்னென்ன வேர்புன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஒன்று கவனிச்சு கொடுங்க. டீச். டீச் என்னென்ன? கற்பித்தல். டீச் என்றால் கற்பித்தல், படிப்பித்து கொடுக்குறேன். இப்போ நான் படிப்பித்து கொடுக்க விரும்புகிறேன், எப்படி சொல்லலாம்? I would like to teach. அவன் படிப்பித்து கொடுக்க விரும்பினான். சினை, he would like to teach. அவள் படிப்பிக்க விரும்புகின்றாள். She would like to teach. கிளியரா மக்கள்? ஓகே, அடுத்து வந்து பாருங்க. அப்போ பிக். பிக்னு சொன்னா ரெண்டு கருத்து தரும். ஒன்று பறிக்கிற, அடுத்து பொறக்கிற. பறித்தல், அடுத்து பொறக்கிற, குப்பை பொறக்கிற, அடுத்த பூவை பறிக்கிற. இல்ல, அதை வச்சு நீங்க எழுதணும். அடுத்து க்ளீன். க்ளீன் என்ன சொன்ன பிள்ளையே? க்ளீன் தான் சுத்தம் செய்கிற, சுத்தம் செய், சுத்தம் செய். கிளியரா பிள்ளைகள்? அடுத்து வந்து என்ன? ஸ்டீல். ஸ்டீல் என்றால் திருடுதல். அப்ப களவெடுக்க போறோம். அவ களவெடுக்க விரும்புறான். எப்படி சொல்ல போறோம் English ல? நீங்க எழுதினா சரியா. அடுத்த வாட்டர். வாட்டர் என்ன எல்லாருக்கும் தெரியும், தண்ணி தானே, சரியா தெரியும். ஆனா வாட்டர் என்பது வேர்புக்கும் வரும், அது வேர்புக்கும் வரும், நவுனுக்கும் வரும். வாட்டர்னா நீர் பாய்ச்சுற, தண்ணி அடிக்கிற. பூக்கண்டுக்கு நம்ம தண்ணி அடிப்போம் தானே. அப்ப நான் தண்ணி அடிக்க விரும்புறேன் பூக்கண்டுக்கு. தண்ணி அடிக்கிறல்ல, தண்ணி அடிக்க விரும்புறேன். கிளியரா பிள்ளைகள்? அதை நினைச்சு கொடுங்க. அப்ப நீர் பாய்ச்சி. என்ன சொல்ற? நீர் பாய்ச்சி.
சரி, அப்படியே நீர் பாய்ச்ச விரும்புகிறேன். கிளியரா? அதை விசிட். விசிட்னு சொன்னா பார்வையிடுதல். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தலைவர் அடிக்கிறீங்க வைங்களேன், நீங்கள் ஒரு மேனேஜர் ஆகிக்கிறது பார்வையிட விரும்புகிறேன், எங்கேயாவது போய் பார்வையிட விரும்புகிறீங்களா? அப்போ பார்வையிடுதல், பார்வையிடல். ஓகே, அடுத்த ஓட். இப்போ எலெக்ஷன் டைம் என்றதால நமக்கு தெரியும் ஓட்டுன்னு சொன்னா நான் ஓட் பண்ண விரும்புகிறேன். யாருக்கு ஓட் பண்ண விரும்புகிறீங்க? நீங்கள் யாருக்கு ஒரு ஆளுக்கு ஓட் பண்ண இல்லைங்கண்ணே, அப்போ நீங்கள் ஓட் பண்ண. ஓட் என்ன? வாக்களித்தல், வாக்களித்தல். ஓட் வாக்களித்தல். அப்போ வாக்களிக்க நீங்கள் விரும்புறீங்க. விளங்கிட்டா? அடுத்து என்ன? கட். கட்டுண்டா வெட்டுதல். விளங்கிட்டா? அடுத்து மேரி. மேரிண்டா திருமணம் செய்தல். இப்போ இவ்வளவு வச்சு, இவ்வளவு வேப்பையும் வச்சு நீங்கள் சென்டென்ஸை கிரியேட் பண்ணி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. அப்போதான் எங்களுக்கு தெரியும் யார் சரியாக செய்கிறீங்க, யார் பிழையா செய்கிறீங்கன்னு சொல்லி. பிழையா செய்கிறார்களுக்கு கட்டாயம் திருத்தி தருவோம். ஓகே, இப்போ ஆங்கிலம் ஈஸியாக உங்களுக்கு விளங்கிக்கும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். ஓகே, கட்டாயம் வந்து இந்த கேள்வியை செஞ்சு கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ண மறந்துடாங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் தாங்க. ஓகே, இத்துடன் இந்த கிளாஸை நம்ம முடிச்சுக்கொள்வோம். ஓகே, உங்களிடம் வந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். பாய்.